அன்பான மாணவ செல்வங்களுக்கு நேர வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கின்ற பாடப்பகுதி தரம் 10ற்குரியது. தரம் 10லிருந்து நீதி பாடல்கள் வரிசையில் இடம்பெற்றிருக்கின்ற முதுமொழி வெண்பா. இந்த முதுமொழி வெண்பா பாடலைத்தான் இன்று நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். இந்த முதுமொழி வெண்பாவினுடைய ஆசிரியராக இருக்கின்றவர் ஆமு சர்புதீன். ஆமு சர்புதீன் என்பவரால் இயற்றப்பட்ட நூல்தான் இந்த முதுமொழி வெண்பா. இந்த நூலுக்கு அவர் இவ்வாறு பெயரிடுவதற்கான காரணம் என்னவென்றால், அவர் இயற்றிய ஒவ்வொரு பாடல்களிலும் ஒவ்வொரு முதுமொழி, பழமொழி என்று கூட சொல்லலாம், ஒவ்வொரு முதுமொழி இடம்பெற்றிருப்பதால் இந்த நூலுக்கு முதுமொழி வெண்பா என்ற பெயர் ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்த பாடலையும் பாடலினுடைய பொருளையும் சற்று சுருக்கமாக பார்ப்போம். உப்பு இலா கஞ்சியினை உண்ணும் அறுசுவை போல், தப்பிய கந்தை பீதாம்பரம் போல் ஒப்பும் பனையோலை பாயில் படுத்து உறங்கும் வாழ்வார் மனம் கொண்டதே மாளிகை. உப்பு இலா கஞ்சியை உண்ணும் அறுசுவை போல், தப்பிய கந்தை பீதாம்பரம் போல் ஒப்பும் பனையோலை பாயில் படுத்து உறங்கும் வாழ்வார் மனம் கொண்டதே மாளிகை. இதுதான் அந்த பாடல். இந்த பாடலிலே ஆமு சரிபுதீன் என்ன கூற விரும்புகிறார் என்றால், ஒருவருடைய மனநிறைவை பொறுத்துதான் எல்லாமே அமையும். மனம் கொண்டது மாளிகை, திருப்தி உள்ள மனம். எங்களுக்கு என்ன இருக்கின்றதோ, என்ன கிடைக்கின்றதோ அதை வைத்து நாங்கள் திருப்தி கொள்ள வேண்டும், திருப்தி அடைய வேண்டும் என்பதை தான் இந்த பாடலிலே அழகாக கூறியிருக்கின்றார். நாங்கள் பார்க்கின்றோம், சிலருக்கு எல்லா வசதிகளும் இருக்கு, எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய பணம் வசதிகள் எல்லாமே இருக்கும். ஆனால் அவர்களுக்கு அதில் திருப்தி இருக்காது. ஆனால் சில பேர் வறுமையிலும் செம்மையாக வாழ்வார்கள். இதுவே எங்களுக்கு போதுமானது, இதுவே எங்களுக்கு இறைவன் தந்தது என்று நினைத்து திருப்தியாக வாழ்வார்கள். அந்த திருப்தி உள்ள மனமுடையவர்கள் பற்றி தான் இந்த பாடலிலே ஆமு சர்புதீன் அழகாக கூறியிருக்கின்றார். உப்பு இலா கஞ்சியை, உப்பு இலா கஞ்சி என்றால் என்ன கருத்தென்றால், உப்பு இல்லாமல் காய்ச்சிய கஞ்சியை. இது என்ன ஒரு விஷயம் விளங்க வேண்டும் என்றால், அவர்களுக்கு உப்பு வாங்குவதற்கு கூட வசதி இல்லை, உப்பு வாங்குவதற்கு கூட வசதி இல்லை. உப்பு இலா கஞ்சியினை, உப்பு வாங்குவதற்கு கூட வசதி இல்லாத நேரத்தில் தான் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், உப்பில்லாத அந்த கஞ்சியினை காய்ச்சுகின்றார்கள். அவ்வளவு வறுமை, அவ்வளவு கொடிய வறுமை. ஔவையார் கூறுவார், மிகவும் கொடியது என்னவென்றால் இளமையில் வறுமை என்று. அதே மாதிரி இங்கே உப்பிலா கஞ்சியினை, உப்பு வாங்குவதற்கு கூட வழி இல்லாமல் அவர்கள் கஞ்சி காய்ச்சுகிறார்கள் என்றால் அவருடைய வறுமை இந்த பாடல் வரிகளில் இருந்துதான் வெளிப்படுகின்றது. உப்பு இலா கஞ்சியினை, உப்பில்லாமல் காய்ச்சிய கஞ்சியினை உண்ணும் அறுசுவை போல். உணவுகளில் ஒவ்வொரு நாளும் நாங்கள் உண்ணுகின்ற உணவுகளில் அறுசுவை இருக்க வேண்டும். ஆனால் இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் உப்பில்லாமல் காய்ச்சிய அந்த கஞ்சியை கூட அறுசுவை உணவாக எண்ணி உண்ணுகின்றார்கள். உப்பிலா கஞ்சியை உண்ணும் அறுசுவை போல். ஆர் அவர்கள்? திருப்தி உள்ள மனமுடையவர்கள், போதுமென்ற மனமுடையவர்கள், இருப்பதை வைத்து வாழுகின்றவர்கள் தான் இவ்வாறானவர்கள். உப்பு இலா கஞ்சியினை உண்ணும் அறுசுவை போல், உப்பு இல்லாமல் காய்ச்சிய கஞ்சியினை அறுசுவை உணவாக நினைத்து உண்டும், அறுசுவை உணவாக நினைத்து உண்டும். தப்பிய கந்தை பீதாம்பரம் போல். தப்பி என்பது துவைத்த என்று சொல்லப்படும். தப்பிய கந்தை, கந்தை என்பது உங்களுக்கு தெரியும், கிழிந்த அல்லது பழைய ஆடை என்று கூறுவார்கள். அப்ப தப்பிய கந்தை பீதாம்பரம் போல் என்றால் அதனுடைய பொருள் தோய்த்த ஆடையை, கந்தையானாலும் கசக்கி கட்டு, கூழானாலும் குளித்து குடி என்று கூறுவார்கள். அந்த வரிகளை தான் ஆமு சரிபுதன் இந்த பாடலிலே நினைவூட்டியிருக்கின்றார். தப்பிய கந்தை பீதாம்பரம் போல், துவைத்த பழைய ஆடையை, பீதாம்பரம் என்றால் பட்டாடை, தப்பிய கந்தை பீதாம்பரம் போல் துவைத்த பழைய ஆடையை பட்டாடையாக கருதி அணிந்து, உப்பிலா கஞ்சியை உண்ணும் அறுசுவை போல் தப்பிய கந்தை பீதாம்பரம் போல் துவைத்த பழைய ஆடையை பட்டாடையாக கருதி அணிந்தும். ஒப்பும் அதே போல, ஒப்பும் என்றால் அதே போல, பனையோலை பாயில் படுத்து உறங்கும் வாழ்வார். பனையோலை கொண்டு வேயப்பட்ட பாயிலே படுத்து உறங்கியும் வாழ்வார்கள். இந்த நேரத்தில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், முதல் ரெண்டு வரிகளுக்கும் புலவர் ஒப்பிட்டு கூறியிருக்கின்றார். என்ன? உப்பில்லாமல் காய்ச்சிய கஞ்சியை என்ன செய்யணும்? அறுசுவை உணவாக எண்ணி உண்ணுகின்றார்கள். அதே நேரம் பழைய கிழிந்த ஆடையை துவைத்து பட்டாடையாக என்ன செய்கிறார்கள்? அணுகிறார்கள். அப்ப ஒப்பும் என்ற அதே போல நாங்கள் என்ன எண்ண வேண்டும்? பனையோலை பாயில் படுத்து உறங்கும் வாழ்வார். அதே போல பனையோலையால் கொண்டு வேயப்பட்ட பாயிலே படுத்து உறங்கியும் வாழ்வார்கள். அப்ப பனையோலை கொண்டு வேயப்பட்ட பாயிலே படுத்து உறங்குதல் எதற்கு சமன் என்றால் பட்டு மெத்தையிலே உறங்குவதற்கு சமன். இது நாங்களாகவே எடுத்துக்கொள்ள கொள்ள வேண்டும். அப்ப பனையோலை பாயில் படுத்து உறங்கும் வாழ்வு, அதே போல ஒப்பும், அதே போல பனையோலை பாயில் படுத்து உறங்கும் வாழ்வார். அதே போல பனையோலை கொண்டு வேயப்பட்ட பாயிலே படுத்து உறங்கியும் வாழ்வார்கள். எதற்கு சமமாக?
பட்டு மெத்தையிலே படுப்பதற்கு சமமாக மனம் கொண்டதே மாளிகை. இவர்களுடைய மனநிறைவு தான் மாளிகை என்று சொல்லப்படும். விளங்குதா பிள்ளைகள்? முதல் இரண்டு வரிகளில ஒப்பிட்டு ஒப்பிட்டு கூறியிருந்தார். மூன்றாவது வரிகளில் அவர் ஒப்பிடவில்லை. நாங்களா என்ன செய்யணும்? ஒப்பிட வேணும். அப்ப அவர்கள் என்ன பனை ஓலையால் வேயப்பட்ட பாயிலே படுத்து உறங்குகிறார்கள் என்றால் என்ன அர்த்தம்? அதை எப்படி எண்ணுகிறார்கள்? பட்டு மெத்தியாக நினைத்து உறங்கி வாழுகின்றார்கள். இவர்கள் யார்? திருப்தி உள்ள மனமுடையவர்கள் என்பதுதான் இந்த பாடலிலே ஆமு சர்வதீன் கூற விரும்புகின்றார். மாணவர்களே, இது பற்றிய மேலதிகமான விளக்கம் அல்லது ஏதாவது ஐயப்பாடான வினாக்கள் என்றால் உங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இது தொடர்பான விளக்கம், கேள்விகள் எல்லாமே நிறைவேற்றப்படும். மீண்டும் ஒரு முறை அடுத்த பாடலிலே சந்திப்போம் மாணவர்களே. நன்றி.